திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் அல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்று அருள் செய்ய கிடைத்தற்கரிய பிறவியாகிய மானிடப் பிறப்பை பெற்றிருக்கின்ற நாம் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான சிவாலயங்கள் அமைந்திருக்கக்கூடிய நிலையில் பழுதுபட்டிருக்கின்ற ஆலயங்கள் சிறப்பு பெற வேண்டும், திருப்பணிகள் நன்கு நடைபெற வேண்டும். திருப்பணி நடைபெறுகிற இடங்களில் எந்தவிதமான பொருளாதார இடர்பாடுகளுமின்றி நல்ல முறையில் நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் உலகமெங்கும் இருக்கின்ற அன்பர்கள் மேற்கொண்டிருக்கிற சிவாலய திருப்பணிகள் தங்கு தடையின்றி நடைபெற வேண்டும், அதற்கு வேண்டிய பொருள் அனைத்தும் இறைவன் நமக்கு தர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் இரவு 9:30 மணிக்கு தொடங்கி 10 மணி வரை ஒரு திருமுறை பாராயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் அவரவர் இல்லத்தில் இருக்கிற இடர்கள் நீங்கி இன்பம் பெருகுவதற்காகவும், குழந்தை செல்வங்கள் நல்ல கல்வி அறிவையும் நல் ஒழுக்கத்தை பெறுவதற்காகவும், திருமண தடைகள் நீங்கி திருமணம் நல்ல முறை நடைபெறுவதற்காகவும், மக்கட் செல்வம் இல்லாதவர்களுக்கு மக்கட் செல்வம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த திருமுறை பாராயணம் ஒவ்வொரு நாளும் இரவு 9:30க்கு தொடங்கி 10 மணிக்கு நிறைவு பெறுகிறது. எனவே இந்த காணொளியை காணுகிற அன்பர் பெருமக்கள் இந்த பாராயண நிகழ்விலே பங்கெடுத்து கொண்டு உலகம் நன்மை பெறும் பொருட்டும் அவரவர் இல்லத்தில் நன்மைகள் பெருகும் பொருட்டும் நாம் எல்லாம் போற்றி பாதுகாக்கின்ற பெருமானுடைய கோயில்கள் செழுமையாக திருப்பணிகள் நடைபெறுவதற்காகவும் வந்து பாராயணத்தில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கூகுள் மீட் என்று சொல்லப்பெறுகின்ற இணையதளத்தின் வழியாக நடைபெறுகிறது. அதற்குரிய லிங்க் உங்களுக்கு அனுப்பப்பெறுகிறது. அன்பர்கள் வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் வாய்ப்புள்ள நாளில் கலந்து கொண்டு எல்லோரும் சேர்ந்து சிவப்பணி செய்வோம். வாரீர். திருச்சிற்றம்பலம்.